ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் விரும்பி யோகத்தை பயில்கிறார்களோ அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். விரும்பி நின்றே செயின் மெய்த்தவராகும், விரும்பி நின்றே செயின் மெய்யுரையாகும், விரும்பி நின்றே செயின் மெய்த்தவமாகும், விரும்பி நின்றே செயின் விண்ணவனாகுமே. விரும்பி நின்றே செயின் மெய்த்தவராகும். நம்முடைய மனம் விரும்ப யோகம் செய்தபடி இருந்தால் உண்மையான தவசீலராகலாம். இங்கே தவசீலர் என்று கூறுவது புலன் அழுக்காறு இல்லாத பற்றற்ற நிலை உடையவர். நாம் விரும்பி யோகத்தை பயின்றால் நம்முடைய புலனடக்கம் நம்முள்ளே வரும். விரும்பி நின்றே செயின் மெய்யுரையாகும். உள்ளம் கழிக்க யோகம் செய்தால் ஞான குருவின் அருளுரைகளையும் நாம் பெறலாம். இங்கே மெய்யுரை என்பது குரு உபதேசம். விரும்பி நின்றே செயின் மெய்த்தவராகுமே. விருப்பமுடன் ஈடுபட்டு யோகம் செய்தால் மேலான தவம் கைகூடும். விரும்பி நின்றே செயின் விண்ணவனாகுமே. இங்கே விண்ணவர் என்று சொல்வது வானவர், அதாவது தேவர்கள். நாம் விரும்பி யோகம் செய்தால் இந்த உலகத்திலேயே வானவர் போல மேலான நிலை பெறலாம். நாம் வானுலக தேவனும் ஆகலாம் என்கிறார். இதைத்தான் அவர் விரும்பி நின்றே செயின் மெய்த்தவராகும், விரும்பி நின்றே செயின் மெய்யுரையாகும், விரும்பி நின்றே செயின் மெய்த்தவமாகும், விரும்பி நின்றே செயின் விண்ணவனாகுமே. மனம் விரும்ப யோகம் செய்தபடி இருந்தால் உண்மையான தபசீலராகலாம். உள்ளம் கழிக்க யோகம் செய்தால் ஞானகுருவின் அருளை பெறலாம். விருப்பமுடன் ஈடுபட்டு யோகம் செய்தால் மேலான தவம் நமக்கு கைகூடும். விரும்பி யோகம் செய்தால் வானுலக தேவனும் ஆகலாம் என்று நாம் யோகத்தை விருப்பமுடன் செய்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.